வணக்கம். இன்று மாஞ்சோலை தேயிலை தொழிலாளர்கள் இறந்த அந்த நினைவை நாங்கள் வந்து மலர் அஞ்சலி செலுத்திவிட்டு, அவர்கள் எதற்காக போராடினார்கள்? இந்த அரசாங்கம் அவருடைய ஒரு சாண் வயிற்றுக்கு தானே போராடி இருக்கிறான். அதை அன்னைக்கு நினைச்சு பேசி அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தியிருந்திருந்தா இவ்வளவு பாதுகாப்பு தேவையில்லை. அன்னைக்கு அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றியிருக்கோம். இன்னைக்கு பாருங்க, அந்த கோரிக்கை நிறைவேற்றாம இந்த பாலத்துல அவங்க ஷூட் பண்ணி அவங்கள விரட்டி தடியடி அடிச்சு ஒரு வயசு குழந்தை கூட இறந்திருக்கு. அந்த ஒரு வயசு குழந்தை என்ன தப்பு பண்ணுச்சு? அன்னைக்கு அவங்கள்ட்ட கூட்டி அந்த அரசாங்கம், அப்ப இருந்த அரசாங்கம் அவங்கள கூட்டி பேச்சுவார்த்தையை நடத்தியிருந்தா இவ்வளவு நமக்கு பாதுகாப்பு தேவையில்லை. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருந்திருப்பாங்க. இன்னைக்கு பாருங்க, இத்தனை வருஷமா போராடிக்கிட்டு இருக்காங்க, நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு, எவ்வளவு போக்குவரத்து தடை. அன்னைக்கே அந்த பிரச்சனையை சரி பண்ணியிருந்தா அந்த அரசாங்கத்துக்கு வந்து நல்லா இருந்திருக்கும். அன்னைக்கு ஒரு அரசாங்கம் இல்லாம நான் தான் அரசு பண்றேன், நான் தான் ஆட்சி பண்றேன், சுட்டு தள்ளு அப்படி ஒரு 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 கெட்ட செயல்ல ஈடுபட்டதுனாலதான் இன்னைக்கு வருஷம் வருஷம் இவளுடைய பிரச்சனைகளை வந்து நடந்துகிட்டே இருக்கு. தமிழக அரசாங்கம் அதற்கு நன்றி செலுத்தும் விதமா இந்த பாலத்திற்கு மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் பேரை வைக்கணும். அவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு நினைவு தூண் அமைக்கணும். அதை சரி பண்ற வரைக்கும் இந்த தமிழர் நீதி கட்சி ஓயாது போராடிக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.